2-3 வருஷத்துக்கு முன்னாலே கொரோனா வந்துச்சா? நிறைய பேர் செத்து போனாங்களா? நம்ம போன்ல இருக்கிற மொபைல்ல இருக்கிற கான்டாக்ட் எல்லாமே செத்து போனாங்களா? நாம உயிரோட இருக்குமா இல்லையா? இது ஒன்று போதாதா நாம் சுகமாக இருக்கிறோம் என்று சொல்லுவதற்கு? இறைவன் நம்மை உயிரோடு வைத்திருக்கிறார் இல்லையா? எத்தனை சுமைகள் வந்தாலும் அத்தனை சுமைகளையும் தாங்கக்கூடிய ஆற்றலை தந்திருக்கிறார். நான் ஒன்னு சொல்றேன், இந்த ரெண்டு பேரையும் என்ன செய்யுங்க ஐயா, இது கடற்கரை பகுதி தானே, நான் போகும்போது ஒரு வேலை சொல்ல சொல்றேன், அதை செஞ்சுட்டு போங்க. ஒரு கப்பல் போயிட்டு இருந்துச்சான். அல்ல, இந்த மாதிரி ரெண்டு பேரு மொத்தமா சேர்த்து ஒருத்தன் ஏறி இருக்கான். ஏறிட்டு வாழ்க்கை சரியில்லை, ஒரு பயமா இருக்கு, இந்த படகு உடஞ்சு போயிடும், இந்த கப்பல் உடஞ்சு போயிடும், நாம உயிரோட இருக்க போறதில்லை, ஐயோ இந்த வாழ்க்கை ரொம்ப சோம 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 கத்திக்கிட்டே இருந்திருக்கான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்திலேயே சந்தோஷமா இருக்கிறவனை பார்த்து நாமளும் சந்தோஷமாகிறது நல்ல குணம். ஆனா அந்த குணம் நம்ம நிறைய பேர்கிட்ட இல்லை. ஆனா ஒரு குணம் இயற்கையே கொடுக்குது, சோகமா இருக்கிறவங்களை பார்த்த உடனே சோகமாயிருவோம். இந்த ரெண்டு பேரும் அதான் செஞ்சிருக்கிறாங்க. சந்தோஷமா கோயிலுக்கு வந்த நம்மள சொம சொமன் இதே மாதிரி புலம்பிட்டு இருந்தா ஒருத்தன் சத்தமா புலம்பிட்டே இருந்தானா, அதுல ஒருத்தர் நம்ம பேராசன் மாதிரி ஒருத்தர் இருந்தார், சொல்வேந்தர் மாதிரி, டேய் புடிங்கடா அவனை, சரியில்லையே, எல்லாரையும் கலவரப்படுத்துறான், தூக்கி கடல்ல போடுங்கடா. தூக்கி கடல்ல போட்டாங்க. துடிக்கிறான், துள்றான், துடிக்கிறான், துள்றான். இதோ உயிர் போகும்போது குதிச்சு காப்பாத்திட்டாங்க. காப்பாத்தி கப்பல்ல போட்டாங்களா, கம்முன்னு வந்தான், சத்தமே இல்லை. எப்ப தெரியுமா அவனுக்கு புரிஞ்சு போச்சு, கடல் சுமையானது, அதிலிருந்து காப்பாற்றுகின்ற கப்பலில் நாம் இருக்கிறோம், இந்த சுகத்தை நாம் மரியாதையுடன் வெளிப்படுத்த வேண்டும் என்ற அறிவு அவங்களுக்கு வந்து சேர்ந்துருச்சு. நாம் பாதுகாப்பாகத்தான் இருக்கிறோம். ரூமி சொல்கிறான், நீ எதை தேடுகிறாயோ அதுதான் உன்னை தேடுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படியான வாழ்க்கையை நாம் தேடுகிறோமோ அதுதான் நான் இன்னைக்கு சொல்றேன். போராட்டம் இல்லையா இந்த வாழ்க்கையில? இருக்கு. எந்த வாழ்க்கை சுகமானது? 4 நாட்களுக்கு முன்னால தினத்தந்தில ஒரு செய்தியா, வட மாநிலத்துல ஒரு அம்மா கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கு. 1988ஆம் ஆண்டு அந்த அம்மா போட்ட கேஸ். அந்த அம்மா பேர் செலினா ஜோன்ஸ்.
இப்ப என்ன காலம், 34 வருஷம் கழிச்சு அந்த அம்மாக்கு தீர்ப்பு வந்திருக்கு. என்ன கேஸ் தெரியுமா? அந்த அம்மா நர்ஸா போய் ஒரு ராணுவத்துல சேர்ந்திருக்கு, நம்ம ராணுவத்துல சேர்ந்திருக்கு. சேர்ந்த 3 மாசத்துல அதுக்கு கல்யாணம் பிக்ஸ் ஆச்சு. கல்யாணம் சொல்லிட்டு பத்திரிக்கை கொடுத்துருக்கு, போயிட்டு வான்னு அனுப்புனவங்க பின்னாலேயே டெர்மினேஷன் ஆர்டர் அனுப்பிச்சிட்டாங்க. ஒரு பெண் வந்து நர்ஸா இருக்கிறவ, அதுவும் ராணுவத்துல நர்ஸா இருக்கிறவ திருமணம் செய்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டத்துல அனுப்பிட்டாங்க. இந்த அம்மா கோர்ட்ல கேஸ் போட்டுச்சு. 1988ஆம் ஆண்டு போட்ட கேஸ் 4 நாளுக்கு முன்னால தீர்ப்பு வந்திருக்கு. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சு தெரியுமா? செய்கின்ற தொழிலுக்கும் பெண்ணின் திருமணத்திற்கும் தொடர்பு கிடையாது, இரண்டையும் தொடர்பு படுத்தியது குற்றம். 60 லட்சம் ரூபாயை ஒரே பேமெண்டா செலினா ஜோன்ஸ்க்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் இப்ப தீர்ப்பு சொல்லி இருக்கு. போராட்டம் தான் வெற்றி கிடைக்கும் என்பதற்கு பல்வேறு உதாரணங்களை என்னால் சொல்லிவிட முடியும். நீங்க இது சொல்றீங்களே, இந்த கற்கோயில் பாடம் வைக்கலான்னு நாங்க எல்லாரும் பியோஸ்ல வந்து உட்கார்ந்து யோசிக்கும் பொழுது நான் முன்னெடுத்த பாடம் என்ன தெரியுமா? பூசலார் புராணம். பூசலார் புராணத்தை குழந்தைக்கு சொல்லுங்க. கற்கோயில் கட்டுவது மிகச் சிறப்பானதுதான். எல்லோராலும் கட்டிவிட முடியாத பொழுது என்ன செய்யலாம்? நீ கற்கோயில் கட்ட வேண்டும் என்றுதான் பூசலார் போனார். அவருக்கு நிலம் கிடைக்கவில்லை, கல் கிடைக்கவில்லை, அவருக்கு நிதியம் கிடைக்கவில்லை. மனதிலே கோவில் கட்ட தொடங்கினார். எப்பொழுது அவர் கோவில் கட்ட தொடங்கினாரோ அந்த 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 புராணத்தை படிக்கும் பொழுது மெய் சிலிர்க்குதுங்க எனக்கு. அவர் நிலம் வாங்குறாருங்க, பிக்ஸ் பண்றாருங்க. எங்க நிலம் வாங்குறாரோ அங்க பத்திரம் செய்யறாருங்க. மனசுலயே பத்திரம் செஞ்சு நிலம் வாங்கி பூஜை போட்டு ப்ளூ பிரிண்ட் போடுறாருங்க கோவிலுக்கு. ஸ்தபதிகளை போய் பிக்ஸ் பண்றாரு. எல்லாம் மனசுல சொல்லி ஆட்களை கூப்பிட்டு பிரகாரம் இப்படி இருக்கணும், உள்ள இருக்கக்கூடிய கருவறை இப்படி இருக்கணும், குளம் இப்படி இருக்கணும் என்று கோபுரம் இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஆகம விதியின்படி அவர் அந்த கோயிலை கட்டுறார். பெரிய புராணம், சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம் இதை சொல்கிறது. கட்டி எழுப்பி முடித்து விட்டான். அதே நேரத்தில் மன்னன் ஒரிஜினலா இந்த மாதிரி கற்கோயிலை கட்டுறான். கும்பாபிஷேகம் முடிவு செய்யப்படுது. கும்பாபிஷேகத்தினுடைய முடிவு நாளில், இன்றைக்கு அடுத்த நாள் காலையில கும்பாபிஷேகம்னா அன்று இரவு மன்னனுடைய கனவில் வந்து சிவன் சொன்னாராம், உன்னுடைய கும்பாபிஷேகத்துக்கு என்னால டேட் கொடுக்க முடியாது, நான் வேற இடத்துல அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டேன், நான் அங்க போறேன், உன் டேட்டை மாத்திக்க. இவன் கேட்டு இருக்கிறான் மன்னன், எங்க போற? பூசலார்னு ஒரு ஆளு கோயில் கட்டி இருக்கான், அங்க போற. எத்தனை மணிக்கு? காலையில. காலையில எத்தனை மணிக்கு? நேரா மன்னன் அடுத்த நாள் காலை பூசலாரை தேடி போனான். கோயில் இல்லை, பூசலார் மட்டும் உட்கார்ந்திருக்கிறான். கும்பாபிஷேகம் தொடங்கி இருக்கிறது.
மன்னன் தன் பரிவாரங்களுடன் போய் அவர் கால்களில் விழுந்து அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டான் என்று அந்த புராணம் முடிகிறது. இது நமக்கு சொல்ல வருகின்ற விஷயம் என்ன? வெளிச்சூழல் சரியாக இல்லை என்றாலும் உள்நிலை நிர்வாகத்தை சரியாக வைத்துக் கொண்டால், இத்தகைய கோவிலை மனதில் எழுப்பிக் கொண்டால் அந்த சிவன் நமக்கு கும்பாபிஷேகத்திற்கு வந்து அங்கு குடி இருப்பான் என்பதனை நமக்கு சொல்லித் தருகின்ற சிவபுராணம் நம் கையில், பெரிய புராணம் நம் கையில் இருக்கிறது. வாழ்க்கை நமக்கு சொல்லித் தருவது என்ன? சூழல்கள் வரும். என்னுடைய அணியில் பேசிய சுசித்ரா அவர்கள் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயத்தை சொன்னாங்க. உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு சொல்றேன், உறவுகள் இன்னைக்கு சுருங்கிக்கிட்டு இருக்கு. புருஷன் பொண்டாட்டி பிரச்சனைகள், அதை கேலியாக பேசுதல், அதை எல்லோரும் கைத்தட்டி ரசித்தல் எல்லாம் சரி. ஆனால் உண்மையான வாழ்க்கையில் கணவன் மனைவி என்கின்ற உறவு மிக மிக முக்கியமானது. அதில் இருக்கக்கூடிய சுகம் மற்ற விஷயங்களில் தேடலில் இல்லை என்று இந்த சமுதாயத்திற்கு நாம் சொல்லியாக வேண்டிய கடப்பாட்டில் நின்று கொண்டிருக்கிறோம். அம்மா நான் சும்மாவா? பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை விஞ்சும் தாய்மனம் உண்டு. கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாய்மையும் கடவுளும் ஒன்று. அம்மா சாமி. அவ நினைச்சிட்டு அதை பாருங்க, எல்லா தெய்வங்களும் அந்த கருவறையில இருக்குமா? அம்மா சாமின்னு ஏன் சொன்ன பாருங்க, எல்லா தெய்வங்களும் அந்த கருவறையில் இருக்கும். அந்த கருவறையே இந்த தெய்வத்திடம் இருக்கும். அவ சாமி, சாமியை உள்ளே வைத்திருக்கக்கூடிய பேராற்றல் பெற்றவள். அந்த அம்மா இருக்கா இல்லையா, அந்த அம்மாவை உயிருடன் இருக்கின்ற பொழுது பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அவ எனக்கு தெரிஞ்சிங்க, எங்க அம்மாக்கு 79 வயசுங்க. எனக்கு ஏதேனும் கஷ்டம் இருந்தா போன்ல பேசினா ஒரே வார்த்தை தான், ஒரு 8 வீட்டுக்கு வந்துட்டு போ. இந்த ஒரு சொல் போதாதா? ஒரு 8 வீட்டுக்கு வந்துட்டு போப்பான்னு. அந்த சுகம், தாய் இருக்கும் சுகம், தந்தை இருக்கும் சுகம், தாத்தா பாட்டி இருக்கும் சுகம். எனக்கு தெரியாது இங்க எத்தனை பேர் அண்ணன்மார்கள்னு. நான் சொல்றேன், அண்ணனா இருக்கிறது சுகம் தான். ஆனா அண்ணனோட பிறக்கிற மாதிரி சுகம் வேற கிடையாதுங்க. அண்ணனை மாதிரி அண்ணன் ஒருத்தன் இருக்கணுங்க வீட்டுல. அப்பாவை பார்த்தா, அப்பாவை சின்ன வயசுல பார்க்கணுமா? அண்ணனை போய் பார்த்துக்கோங்க. நிறைய பேர் இருக்கிறோம் நம்ம இங்க. என் அண்ணன் கூட நான் பேசுறது இல்லை, என்ன பெருமை உனக்கு? அம்மா அப்பாவுக்கு தெம்பு இருந்தா தம்பி தங்கச்சி கிடைக்கும், அண்ணன் கிடைக்காது, அக்கா கிடைக்காது. அக்காவும் அண்ணனும் யார் தெரியுமா? எனக்கு இது சயின்டிபிக்கா உண்மையான்னு தெரியாது. இந்த பூனை குட்டி போடும்போது முதல் குட்டியை பத்தியமா சாப்பிட்டுடுமா? அப்படி தன் குடும்பத்திற்கு பத்தியமாகி போனவர்கள் நம் அண்ணன்மார்களும் அக்காமார்களும்.
அந்த சுகத்தை எனக்கு தெரிஞ்சு என் தம்பி யார் தெரியுமா? எனக்கு ஒரு பையன் இருக்காங்க, ஆனா என் மூத்த பிள்ளை என் தம்பி தாங்க. நான் தாய்மையை உணர்ந்த கணம் என் தம்பியினுடைய கரம் பிடித்த கணம், அவனை கையில் வாங்கிய கணம். என் தங்கைக்கு நான் அம்மா, என் அக்காவுக்கு நான் மகள், என் அண்ணனுக்கு நான் மகள். இந்த உறவின் சுகம் இருக்கு இல்லையா, இந்த உறவின் சுகத்தை நாம் அடுத்த தலைமுறைக்கு கடத்தவே இல்லை என்பதுதான் ஒற்றை பிள்ளையோடு இருக்கிறோம் அல்லது மலட்டுத்தன்மையில் இருக்கிறோம். இந்த சுகத்தை கடத்துவோம். நம்முடைய வாழ்க்கையில் உறவுகள் சுகம் என்பதனை சொல்லித் தருவோம். உனக்கு துயரமாக இருக்கிறதா, உனக்கு துக்கமாக இருக்கிறதா, அந்த மருந்தே குடும்ப உறவுகள் தான். குடும்ப உறவுகள் தான். நான் யோசிச்சு பார்த்திருக்கேன், பல பேர் ஈகோ, நான் சொன்னார் பாருங்க, 3 பேரிச்சப்பழம் வராத ஒரு குத்து விளக்குக்காக 3 ஜென்மம் எடுத்தாலும் கிடைக்காத சுகத்தை நாம் எப்படி இழந்து வருகிறோம் என்பதனை அவர் தன்னுடைய பேச்சிலேயே சொல்லிவிட்டு போனார். நாம் தான் இழந்து வருகிறோம், நாம் எப்படி இழக்காமல் இருக்க வேண்டும்னு சொல்ற ஒரு செய்தி சொல்லிட்டு நான் போறேங்க. தர்த்திரம் பெரிய தப்பு இல்லைங்க, தர்த்திரம் பெரிய விஷயம் இல்ல, தர்த்திர புத்தி தான் பெரிய விஷயம். தர்த்திர புத்தி இருக்கா இல்லாம இருக்கிறோமா? இது சரியில்லை, அது சரியில்லை, வண்டி அண்ணன் தான் பேசுவார் பட்டிமன்றத்தில், நம்ம மதுக்கூறார். ஒருத்தன் வந்து ஊட்டி ரோட்ல போயிட்டே இருக்குது பஸ்ஸு, பின்னால இந்த மாதிரி 2 பேர்ல ஒருத்தர் மாதிரி, அண்ணன் சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, புள்ள சரியில்லை, வீடு சரியில்லை, வாய்ப்பு சரியில்லை, எதுவும் சரியில்லை. ராத்திரி 9 மணி டிரைவர் சொன்னானா, சும்மா இரு, எனக்கும் தான் கண்ணு சரியில்லை, எல்லாம் சரியில்லையா, எல்லாம் சரியில்லாம தான் எல்லாம் சரியா நடந்துகிட்டு இருக்கா, காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கா. ரொம்ப ஆழமா ஒரு விஷயத்த சொல்றேன், இறைவனுக்கு முன்னால் நீங்கள் உங்களை நினைத்து பாருங்கள், நீங்கள் ஆழமாக நேசிக்கக்கூடிய வாழ்க்கை தான் உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. ரொம்ப ஆழமா யோசிச்சு பாருங்க, எனக்கு இது ஆசை அது, நீ எதில் ஆர்வத்தோடு முனைப்பு காட்டினாயோ அது உன் கரங்களில் நிற்கிறது. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். நீதான் உன் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறாய். தேர்ந்தெடுத்துட்டு எங்க ஐயா மாராமலிங்கம் சொல்வாரு, ஒரே மாதிரி சோறு கொண்டு வந்தவங்க உட்காந்துட்டு 10 மாசமா சாப்பிட்டுருக்கானுங்க, டெய்லி அதே தான். சொன்னானுங்களாம் 3 பேரும் சேர்ந்து, டேய் பொண்டாட்டி கிட்ட சொல்லிடுவோம்டா, என்ன நாளைக்கு மட்டும் வேற சோறு வைக்கல நாம தற்கொலை பண்ணிக்கலாம்டா, மேல இருந்து கீழே விழுந்துடலாம்டா. ஒருத்தன் டப்பா திறந்து பார்த்துருக்கான், அதே இட்லி தொப்புன்னு குடிச்சிட்டான். பொண்டாட்டி கிட்ட சொல்லியும் அவன் இட்லி தான் கொடுத்துருக்கா. அடுத்தவன் இடியாப்பம், அவனும் விழுந்துட்டான். ஏன்னா அது இடியாப்பத்தை அவன் அம்மா மாத்தலை.
மூணாவது ஆள் சப்பாத்தி பார்த்தான், சாப்பிட்டு செத்து போகும்னு சாப்பிட்டு மேலேருந்து கீழே குதிச்சிட்டான். குதிச்சுட்டு 3 பேரும் ஆஸ்பத்திரியில கிடக்குறாங்க, கால் கை உடஞ்சி. 2 பொண்டாட்டியை வந்து சத்தம் போட்டு அழறாங்க. இந்த மூணாவது ஆள் பொண்டாட்டி மட்டும் முறைச்சி பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப அழகா சொல்வார் மாராமலிங்கம். ஏன் உனக்கு இவன் கிடக்குறான், உனக்கு என்ன துக்கமாவே இல்லையா? இல்லை, காலையில எழுந்திரிச்சு இந்த ஆள் தானே சமைப்பான் எப்பவுமே. அவன் சமைச்சது அவனே சாப்பிட்டு அவனே செத்து போனதுதான் இந்த கதை. நம் வாழ்க்கை அடுத்தவர்கள் கையில் இல்லை. போராடுவதற்கு சட்டம் இருக்கிறது, சூழல் இருக்கிறது. இதோ தேர்தல் வருகிறது, யோசித்து முடிவு செய்யுங்கள். நம்மிடத்தில் தான் இருக்கிறது. நாம் தான் இந்த நாட்டின் மன்னன். மக்கள் தான், மக்கள் சக்தி தான். மக்கள் தானே யோசிக்க வேண்டும். மக்களினுடைய சக்தி தானே, நம்முடைய தனிப்பட்ட முறை தானே. நம்முடைய வாழ்க்கையை சுகமாக்கிக் கொள்வதற்கான அத்தனை சாத்தியக்கூறு. பணக்காரனா இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. பணக்காரனா இருக்க வேண்டிய அவசியம். பணம் வந்தா எல்லா சுகமும் வந்துருமான்னு கேட்டு பாருங்க. suki sivam ஐயா பணத்தை பற்றி ஒரு பேச்சு பேசியிருக்கார். ஓஷோ பேசுற பேச்சையும் suki sivam ஐயா பணத்தை பற்றி பேசுற அந்த பேச்சு 1 மணி நேரம் பேச்சு கேட்டு பாருங்க. ஒருத்தன் ஒரு பிச்சைக்காரன் இருந்தானா, ராஜா ஒருத்தன் வந்திருக்கான். பிச்சைக்காரனா ஒரு செப்பு காசு போட்டான். காசு சாக்கடையில விழுந்துருச்சு. ஐயோன்னு பதறி போய் சாக்கடையில கை போட்ட பிச்சைக்காரனை பார்த்துட்டான் மன்னன். ஐயோ தப்பு பண்ணிட்டோமே, தூக்கி போட்டிருக்க கூடாதுன்னு தேர்ல இருந்து இறங்கி ஒரு வெள்ளி காசு கொடுத்தான். வெள்ளி காசு வாங்கிக்கிட்டு மறுபடியும் சாக்கடையில கை போட்டான் பிச்சைக்காரன். உடனே மன்னனுக்கு கோவம், இரு செப்பு காசு போட்டோம், உனக்கு நான் தங்க காசு கொடுக்குறேன். தங்க காசு கொடுத்தான். தங்க காசு வாங்கிக்கிட்ட மறுபடியும் சாக்கடையில கை போட்டான். தங்க முடிப்பை கொடுத்தான், வச்சுக்க. வாங்கிக்கிட்டு மறுபடியும் கை போட்டான். மன்னன் சொன்னா, டேய் என்ன செஞ்சா நீ அந்த சாக்கடையில அந்த காசை தேட மாட்டடா? சரி, என் ராஜ்யத்துல உனக்கு பாதி தரேன்டா, நாளையில இருந்து நீ ராஜா அப்படின்னு பிச்சைக்காரங்க சொன்னானா, அந்த பாதி பகுதியில இந்த சாக்கடை பகுதி வருமான்னு. இவன் என்ன பண்ணுவீங்க? சிந்தனையை விடுதலையாக்குங்கள். அதுதான் எங்களுடைய அணியிலே சொன்னார். சோகம், கோபம், ஆத்திரம், உடல் நலக்கேடு, வறுமை எல்லாம் இருந்தும் கூட பாரதி சொன்னானே, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் என் இறைவா. அந்த ஒரு வினாடியில் நாம் அடைகின்ற அந்த சுகம்தான் உயிருக்கு நாம் தருகின்ற உணவு. இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். எந்த மார்க்கமாக இருந்தாலும் இறைவனுடைய ஒரே குறிக்கோள் என்ன தெரியுமா? பக்தன் மகிழ்ச்சியாக இருப்பதுதான், பக்தன் சுகமாக இருப்பதுதான். அதற்காகத்தான் அவர் அங்கே உட்கார்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வானமண்டலத்தில் இருந்து அருள் பாலிக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் நம்முடைய சுகத்துக்காகத்தான் வேலை செய்கின்றன. அதை உணர்ந்து அந்த சக்தி நிலையை புரிந்து கொண்டு நாம் சுகமாக வாழ்வதற்கு வழியமைப்போம்.